கல் கல்கியின் பொன்னியின் செல்வன் கல்கியின் பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று புதுவெல்லம் அத்தியாயம் மூன்று விண்ணகரக் கோயில் சில சமயம் சிறிய நிகழ்ச்சியிலிருந்து பெரிய சம்பவங்கள் விளைகின்றன வந்தியத்தேவன் வாழ்க்கையில் அத்தகைய ஒரு சிறிய நிகழ்ச்சி இப்போது நேர்ந்தது சாலையோரத்திலே நின்று பழுவேட்டரையரின் பரிவாரங்கள் போவதை வந்தியத்தேவன் பார்த்து கொண்டிருந்தான் அல்லவா அவன் நின்ற இடத்திற்கு சற்று தூரத்திலேயே அவனுடைய குதிரை நின்று கொண்டிருந்தது பழுவேட்டரையரின் ஆட்களிலே கடைசியாக சென்ற சிலரின் பார்வை அக்குதிரையின் மீது சென்றது அடே இந்த குருதையை பாரடா என்றான் ஒருவன் குருதை என்று சொல்லாதேடா குதிரை என்று சொல் என்றான் இன்னொருவன் உங்கள் இலக்கோண இருக்கட்டும் முதலில் அது குருதையா அல்லது கழுதையா என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்றான் இன்னொருவன் வேடிக்கை பிரியன் அதையும் பார்த்து விடலாமடா என்று சொல்லிக்கொண்டு அந்த ஆட்களில் ஒருவன் குதிரையை அணுகி வந்தான் அதன் மேல் தாவி ஏற முயன்றான் ஏற பார்க்கிறவன் தன் எஜமானன் அல்ல என்பதை தன் அறிவு கூர்மையுள்ள குதிரை தெரிந்து கொண்டது அந்த வேற்று மனிதனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முரண்டு பிடித்தது இது பொல்லாத குதிரையடா இதன் பேரில் நான் ஏறக்கூடாதாம் பரம்பரையான அரச குலத்தவன்தான் இதன் மேல் ஏறலாமாம் அப்படியென்றால் தஞ்சாவூர் முத்தரையன் திரும்பி வந்துதான் இதன் மேல் ஏற வேண்டும் என்று அவன் சமத்காரமாக பேசியதை கேட்டு மற்ற வீரர்கள் நகைத்தார்கள் ஏனென்றால் தஞ்சாவூர் முத்தரையர் குளம் நசித்து போய் நூறு ஆண்டுகள் கடந்துவிட்டன இப்போது சோழர்களின் புலிக்கொடி தஞ்சாவூரில் பறந்து கொண்டிருக்கிறது குதிரையின் எண்ணம் அவ்விதம் இருக்கலாம் ஆனால் என்னைக் கேட்டால் செத்து தஞ்சாவூர் முத்தரையனை காட்டிலும் உயிரோடு இருக்கிற தாண்டவராயனே மேல் என்பேன் என்றான் மற்றொரு வீரன் தாண்டவராயா உன்னை ஏற்றிக்கொள்ள கொள்ள மறுக்கும் குதிரை நிஜ குதிரைதானா என்று பார்த்துவிடு ஒருவேளை பெருமாளின் திருநாளுக்கு வந்த பொய்க்கால் குதிரையாயிருக்கலாமல்லவா என்றான் மற்றொரு பரியாச பிரியன் அதையும் சோதித்துப் பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு குதிரை மீது ஏறப்போன தாண்டவராயன் அதனுடைய வாளை முறுக்கினான் ரோஷமுள்ள குதிரை உடனே பின்னங்கால்களை நான்கு தடவை விசிறி உதைத்துவிட்டு ஓட்டம் பிடித்தது குருதை ஓடுகிறதடா நிஜ குருதை தானடா என்று வீரர்கள் கூச்சலிட்டு உய் உய் என்று கோவித்து ஓடுகின்ற குதிரையை மேலும் விரட்டினார்கள் குதிரை திருநாள் கூட்டத்திற்கிடையே புகுந்து ஓடிற்று ஜனங்கள் அதன் காலடியில் மிதிப்படாமல் இருப்பதற்காக பரபரப்புடன் அங்குமிங்கும் நகர்ந்து கொண்டார்கள் அப்படியும் அவர்களில் சிலர் உதைபட்டு விழுந்தார்கள் குதிரை தரிகட்டு வெறிகொண்டு ஓடியது இவ்வளவுக்கும் வந்தியத்தேவன் கண்ணெதிரே அதி சீக்கிரத்தில் நடந்து முடிந்துவிட்டது அவனுடைய முகத் தோற்றத்திலிருந்து குதிரை அவனுடைய குதிரை என்பதை ஆழ்வார்க்கடியான் கண்டுகொண்டான் பார்த்தாயா தம்பி அந்த பழுவூர் தடியர்கள் செய்த வேலையை என்னிடம் நீ காட்ட வந்த வீரத்தை அவர்களிடம் காட்ட வேண்டியதுதானே என்று குத்தி காட்டினார் வந்தியத்தேவனுக்கு ஆத்திரம் பொத்துக்கொண்டு வந்தது எனினும் பல்லை கடித்துக் கொண்டு பொறுமையுடன் கடைபிடித்தான் பழுவூர் வீரர்கள் பெருங்கூட்டமாக இருந்தனர் அவ்வளவு பேருடன் ஒரே சமயத்தில் சண்டைக்கு போவதில் பொருள் இல்லை அவர்கள் இவனுடன் சண்டை போடுவதற்காக காத்திருக்கவும் இல்லை குதிரை ஓடியதை பார்த்து சிரித்துவிட்டு அவர்களும் விரைந்து மேலே நடந்தார்கள் குதிரை போன திசையை நோக்கி வந்தியத்தேவன் சென்றான் அது கொஞ்ச தூரம் ஓடிட்டு தானாகவே நின்றுவிடும் என்பது அவனுக்கு தெரியும் ஆகையால் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை பழுவேட்டரையரின் அகம்பாவம் பிடித்த ஆட்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அழுத்தமாக பதிந்தது புளியந்தோப்புக்கு அப்பால் ஜன சஞ்சாரம் இல்லாத இடத்தில் குதிரை சோகமே வடிவாக நின்று கொண்டிருந்தது வந்தியத்தேவன் அதன் அருகில் சென்றது கனைத்தது ஏன் என்னை விட்டு பிரிந்து சென்று இந்த சங்கடத்துக்கு உள்ளாக்கினாய் என்று அந்த வாயில்லா பிராணி குறை கூறுவது போல அந்த கணைப்பு துணித்தது வந்தியத்தேவன் அதன் முதுகை தட்டி சாந்தப்படுத்தலானான் பிறகு அதை திருப்பி அழைத்து கொண்டு சாலை பக்கம் நோக்கி வந்தான் திருவிழா கூட்டத்தில் இருந்தவர்கள் பலரும் அவனை பார்த்து இந்த முரட்டு குதிரையை ஏன் கூட்டத்திற்குள் கொண்டு வந்தாய் தம்பி எத்தனை பேர் அது உதைத்து தள்ளிவிட்டது பார்த்தாயா என்றார்கள் இந்த பிள்ளை என்ன செய்வான் குதிரைதான் என்ன செய்யும் அந்த பழுவேட்டரையரின் முரட்டு ஆட்கள் அல்லவா இப்படி செய்து விட்டார்கள் என்று இரண்டொருவர் சமாதானம் சொன்னார்கள் ஆழ்வார்க்கடியான் இன்னமும் சாலையில் காத்து நின்றான் இதேதடா சனியன் இவன் நம்மை விடமாட்டான் இருக்கிறதே என்று எண்ணி வந்தியத்தேவன் முகத்தை சுலுக்கினான் தம்பி நீ எந்த பக்கம் போகப் போகிறாய் என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான் நானா கொஞ்சம் மேற்கு பக்கம் சென்று பிறகு தெற்கு பக்கம் திரும்பி சிறிது கிழக்கு பக்கம் வளைத்து கொண்டு போய் அப்புறம் தென் மேற்கு பக்கம் போவேன் என்றான் வந்தியத்தேவன் அதையெல்லாம் நான் கேட்கவில்லை இன்று ராத்திரி எங்கு தங்குவாய் என்று கேட்டேன் நீ எதற்காக அதை கேட்கிறாய் ஒருவேளை கடம்பூர் சம்புவராயர் அரண்மனையில் நீ தங்குவதாக இருந்தால் எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்கிறது உனக்கு மந்திர தந்திரம் தெரியுமா என்ன நான் கடம்பூர் அரண்மனைக்கு போகிறேன் என்பதை நீ எப்படி அறிந்தாய் இதில் என்ன அதிசயம் இன்றைக்கு பல ஊர்களிலிருந்தும் பல விருந்தாளிகள் அங்கே வருகிறார்கள் பழுவேட்டரையரும் அவர் பரிவாரங்களும் அங்கேதான் போகிறார் மெய்யாகவா என்று வந்தியத்தேவன் தன் வியப்பை வெளியிட்டான் மெய்யாகத்தான் அது உனக்கு தெரியாதா என்ன யானை குதிரை பல்லக்கு பரிவட்டம் எல்லாம் கடம்பூர் அரண்மனையைச் சேர்ந்தவைகள் பழுவேட்டரையரை எதிர்கொண்டு அழைத்து போகின்றன பழுவேட்டரையர் எங்கே போனாலும் அந்த மரியாதையெல்லாம் அவருக்கு நடைபெற்றே ஆக வேண்டும் வந்தியத்தேவன் மௌன ஆழ்ந்தான் பழுவேட்டரையர் தங்குமிடத்தில் தானும் தங்குவது என்பது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல அந்த மாபெரும் வீரருடன் பழக்கம் செய்து ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்கலாம் ஆனால் அவருடைய முரட்டு பரிவாரங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் இன்னும் அவனுக்கு கசந்து கொண்டிருந்தது தம்பி எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று ஆழ்வார்க்கடியான் இரக்கமான குரலில் கேட்டான் உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்ன இருக்க முடியும் இந்த பக்கத்துக்கே நான் புதியவனாயிற்றே உன்னால் முடியக்கூடிய காரியத்தையே சொல்வேன் இன்றிரவு என்னை கடம்பூர் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போ எதற்காக அங்கே யாராவது வீர செய்வர் வருகிறார்களா சிவன் பெரிய தெய்வமா திருமால் பெரிய தெய்வமா என்று விவாதித்து முடிவுகட்டப் போகிறீர்களா இல்லை இல்லை சண்டை பிடிப்பதே என் வேலை என்று நினைக்க வேண்டாம் இன்று இரவு கடம்பூர் மாளிகையில் பெரிய விருந்து நடைபெறும் விருந்துக்கு பிறகு களியாட்டம் சாமியாட்டம் குரவைக்கூத்து எல்லாம் நடைபெறும் குரவைக்கூத்து பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை அப்படி இருந்தும் நான் உன்னை எப்படி அழைத்து போக முடியும் என்னை உன் பணியால் என்று சொன்னால் போகிறது வந்தியத்தேவனுக்கு முன்னால் ஏற்பட்ட சந்தேகம் வலுப்பட்டது அந்த மாதிரி ஏமாற்று மோசடிக்கெல்லாம் நீ வேறு யாரையாவது பார்க்க வேண்டும் உன்னை போன்ற பணியாளை எனக்கு தேவையில்லை சொன்னால் நம்பவும் மாட்டார்கள் மேலும் நீ சொன்னதையெல்லாம் யோசித்து பார்த்தால் என்னையே இன்று கோட்டைக்குள் விடுவார்களோ இல்லையோ என்ற சந்தேகம் உண்டாகிறது அப்படியானால் நீ கடம்பூருக்கு அழைப்பு பெற்று போகவில்லை என்று சொல்லு ஒரு வகையில் அழைப்பு இருக்கிறது சம்பூரையர் மகன் கந்தமாரவேல் என்னுடைய உற்ற நண்பன் இந்த பக்கம் வந்தால் அவர்களுடைய அரண்மனைக்கு அவசியம் வர வேண்டும் என்று என்னை பலமுறை அழைத்திருக்கிறான் இவ்வளவுதானா அப்படியானால் உன் பாடே இன்றைக்கு கொஞ்சம் திண்டாட்டமாகத்தான் இருக்கும் இருவரும் சிறிது நேரம் மௌனமாக போய்க் கொண்டிருந்தார்கள் ஏன் என்னை இன்னும் தொடர்ந்து வருகிறாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான் அந்த கேள்வியையே நானும் திரும்பி கேட்கலாம் நீ ஏன் என்னை தொடருகிறாய் உன் வழியே போவதுதானே வழி தெரியாத குற்றத்தினால்தான் நம்பி நீ இங்கே போகிறாய் ஒருவேளை கடம்பூருக்குத்தானா இல்லை நீதான் என்னை அழைத்து கொண்டு போக முடியாது என்று சொல்லிவிட்டாயே நான் விண்ணகர் கோயிலுக்கு செல்கிறேன் வீரநாராயண பெருமாள் சன்னதிக்குத்தானே ஆமாம் நானும் அந்த ஆலயத்துக்கு வந்து பெருமாளை சேவிப்பதற்கு விரும்புகிறேன் ஒருவேளை விஷ்ணு ஆலயத்திற்கு நீ வரமாட்டாயோ என்று பார்த்தேன் பார்க்க வேண்டிய கோவில் தரிசிக்க வேண்டிய சன்னதி இங்கே ஈஸ்வர முனிகள் என்ற பட்டர் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வருகிறார் அவர் பெரிய மகான் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரே கூட்டமாக இருக்கிறதே கோயிலில் ஏதாவது விசேஷ உற்சவம் உண்டோ ஆமாம் இன்று ஆண்டாள் திருநட்சத்திரம் ஆடி பதினெட்டாம் பெருக்கோடு ஆண்டாளின் திருநட்சத்திரமும் சேர்ந்து கொண்டது அதனால்தான் இவ்வளவு கோலாகலம் தம்பி ஆண்டாள் பாசுரம் ஏதாவது நீ கேட்டிருக்கிறாயா கேட்டதில்லை கேட்காதே அதை காதினாலேயே கேட்காதே ஏன் அவ்வளவு வைசம்பயம் விரோதமும் இல்லை இல்லை உன்னுடைய நன்மைக்கு சொன்னேன் ஆண்டாளின் இனிய பாசுரத்தை விட்டாயானால் அப்புறம் வாழையும் வேலையும் விட்டெறிந்து விட்டு என்னைப்போல் நீயும் கண்ணன் மேல் காதல் கொண்டு விண்ணகை யாத்திரிக்கி கிளம்பி விடுவாய் உனக்கு ஆண்டாள் பாசுரங்கள் தெரியுமா பாடுவாயா சில தெரியும் வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் பாசுரங்களில் சில தெரியும் போகிறேன் வேண்டுமானால் கேட்டுக்கொள் இதோ கோவிலும் வந்துவிட்டது இதற்குள் உண்மையிலேயே வீரநாராயண பெருமாள் கோயிலை அவர்கள் நெருங்கி விட்டார்கள் விஜயாலய சோழனின் பேரனான முதற் பராந்தக சோழன் மதுரையும் ஈழமும் கொண்ட கோபரகேசரி என்ற பட்டம் பெற்றவன் சோழ பேரரசுக்கு அஸ்திவாரம் அமைத்தவன் அவனே தில்லை சிற்றம்பலத்திற்கு அவன் பொன் கூரை வைந்து சரித்திர புகழ் பெற்றவன் சோழ சிகாமணி சூரசிகாமணி முதலிய பல விருது பெயர்களோடு வீர நாராயணன் எனும் சிறப்பு பெயரையும் அவன் கொண்டிருந்தான் பராந்தகனுடைய காலத்தில் வடக்கே இரட்டை மண்டலத்து ராஷ்டிரகூட மன்னர்கள் வலிமை பெற்று விளங்கினார்கள் மானிய கேடத்திலிருந்து அவர்கள் படையெடுத்து வரக்கூடும் என்று பராந்தகன் எதிர்பார்த்தான் எனவே தனது முதல் புதல்வனாகிய இளவரசன் ராஜாதித்தனை ஒரு பெரிய சைன்யத்துடன் திருமுனைப்பாடி நாட்டில் இருக்கச் செய்தான் அந்த சைன்யத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான வீரர்கள் வேலையின்றி சும்மா இருந்த காலத்தில் ராஜாதித்தன் ஒரு யோசனை செய்தான் குடிமக்களுக்கு உபயோகமான ஒரு பெரும் பணியை அவர்களை கொண்டு சீவிக்க எண்ணினான் வட காவேரியால் மற்றவர்களாலும் வழியாக ஒரு சமையல் ஓடி உணவீனே கடலில் கலந்து பகுதியை பயன்படுத்த எண்ணி தன் வசம் இருந்த வீரர்களை கொண்டு கடல் போன்ற விசாலமான ஏரி ஒன்றை அமைத்தான் அதை தன் அருமை தந்தையின் பெயரால் வீரநாராயண ஏரி என்று அழைத்தான் அதன் கரையில் புரத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு விண்ணகரையும் எடுத்தான் விஷ்ணு கிரகம் என்பது அந்நாளில் விண்ணகரம் என்று தமிழாக்கப்பட்டு வழங்கிற்று ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி நீரில் பள்ளி கொண்டு நீர்மயமாக இருப்பவர் அல்லவா எனவே ஏரிகளை காத்தருள்வதற்காக ஏரிக்கரையை ஒட்டி மூர்த்திக்கு கோயில் எடுப்பது அக்காலத்து வழக்கம் அதன்படி நாராயணபுர விண்ணகரத்தில் வீர நாராயண பெருமாளை கோயில் கொண்டு எழுந்தருளச் செய்தான் அத்தகைய பெருமானின் கோயிலுக்குத்தான் இப்போது வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் சென்றார்கள் சன்னதிக்கு வந்து நின்றதும் ஆழ்வார்க்கடியான் பாட ஆரம்பித்தான் ஆண்டாளின் பாசுரங்கள் சிலவற்றை பாடிய பிறகு நம்மாழ்வாரின் தமிழ் வேதங்களிலிருந்து சில பாசுரங்களை பாடினான் பொழிக பொழிக பொழிய போயிற்று வல்லுயிர் சாபம் தனியும் நரகமும் நைந்த யாதொன்றும் யாதொன்றுமில்லை கவியும் கெடும் கண்டுகொள்மின் மின் கடல் என்ன பூதங்கள் மண்மேல் மணிய புகுந்து இசையாடி கண்டோம் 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 கண்ணிற்கினியென கண்டோம் தொண்டீர் எல்லீரும்பார் தொழுது தொழுதி நின்றார்த்து மண்டார் தன்னன் துழாபான் மாதவன் பூதங்கள் மண்மேல் பாண்டாள் பாடி நின்றாடி பறந்து திரிகின்றனவே இவ்விதம் பாடி வந்தபோது ஆழ்வார்க்கடியானுடைய கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி தாரை தாரையாக அவன் கன்னத்தில் வழியாக வழிந்தோடியது வந்தியத்தேவன பாடல்களை கவனமாக கேட்டு வந்தான் அவனுக்கு கண்ணீர் வராவிட்டாலும் உள்ளம் கசிந்துருகியது ஆழ்வார்க்கடியானை பற்றி அவன் முன்னர் கொண்டிருந்த கருத்து மாறியது இவன் பரம பக்தன் என்று எண்ணிக்கொண்டான் வந்தியத்தேவனைப் போலவே கவனமாக பாசுரங்களை இன்னும் சிலரும் கேட்டார்கள் கோவில் முதலிமார்கள் கேட்டார்கள் அர்ச்சகர் ஈஸ்வரப்பட்டரும் கண்ணில் நீர் மல்கின் என்று கேட்டார் அவருக்கு அருகில் நின்று கொண்டு அவருடைய இளம் புதல்வன் பால்மணம் மாறா பாலகன் ஒருவன் கேட்டிருந்தான் ஆழ்வார்க்கடியான் பத்து பாசரங்களை பாடிவிட்டு களிவயல் தென்னை குருகூர் காரி மாறன் சடகோபன் ஒளி புகழ்ந்து ஆயிரத்து இப்பத்து முள்ளத்தை மாசருக்குமே என்று பாசரத்தை பாடி முடித்தான் கேட்டிருந்த பட்டரின் குமாரனாகிய பாலகன் தன் தந்தையிடம் ஏதோ கூறினான் அவர் மல்கிய கண்ணீரை துடைத்து கொண்டு ஐயா குருகூர் சடகோபர் என்னும் நம்மாழ்வார் மொத்தம் ஆயிரம் பாடல்கள் பாடியிருப்பதாக தெரிகிறது அவ்வளவும் உமக்கு தெரியுமா என்று கேட்டார் அடியேன் அவ்வளவு பாக்கியம் செய்யவில்லை சில பத்துகள் தான் எனக்கு தெரியும் என்றான் ஆழ்வார்க்கடியான் தெரிந்தவரையில் இந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்க வேண்டும் என்று ஈஸ்வர முனிகள் சொன்னார் பின்னால் இந்த ஊர் பல பெருமைகளை அடையப்போகிறது போகிறது பால் முகத்தில் தேஜஸ் பொழிய நின்று நம்மாழ்வார் பாசுரங்களை கேட்ட பாலகன் வளர்ந்து நாதமுனிகள் என்ற திருநாமத்துடன் வைஷ்ணவ ஆச்சாரியா பரம்பரையில் முதலாவது ஆச்சாரியார் ஆகப் போகிறார் குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகருக்கு சென்று வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வாரின் ஆயிரம் பாசுரங்களையும் தேடி சேகரித்து வரப்போகிறார் அப்பாசுரங்களை அவருடைய சீடர்கள் இசையுடன் பாடி நாடெங்கு ஒளிபரப்பப் போகிறார் நாதமுனிகளின் பேரராக அவதரிக்கப் போகும் ஆளவந்தார் பல அற்புதங்களை செய்தருளப் போகிறார் இந்த இருவரும் அவதரித்த கோத்திரத்தை தரிசிக்க உடையவராகிய ஸ்ரீ ராமானுஜரே ஒரு நாள் வரப்போகிறார் வரும்பொழுது வீர நாராயண ஏரியையும் அதன் எழுபத்தி நான்கு கணவாய்களையும் பார்த்து அதிசயிக்க போகிறார் ஏரி தண்ணீர் எழுபத்தி நான்கு கணவாய்களின் வழியாக பாய்ந்து மக்களை வாழ வைப்பது போலவே நாராயணனுடைய கருணை வெள்ளத்தை ஜீவ கோடிகளுக்கு பாயச் செய்வதற்காக எழுபத்தி நான்கு ஆச்சாரிய பீடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அம்மகானின் உள்ளத்தில் உதயமாக போகிறது அதன்படியே எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகள் என்ற பட்டத்துடன் ஆச்சாரிய புருஷர்கள் ஏற்பட போகிறார்கள் இந்த மகத்தான நிகழ்ச்சிகளை எல்லாம் வைஷ்ணவ குரு பரம்பரை சரித்திரம் விவரமாக சொல்லட்டும் என்று விட்டுவிட்டு மறுபடி நாம் வந்தியத்தேவனை காண்போம் பெருமாளை சேவித்து விட்டு ஆலயத்திற்குள் வெளியே வந்ததும் வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து நம்பிகளே தாங்கள் இத்தகைய பரம பக்தர் என்றும் பண்டித சிகாமணி என்றும் எனக்கு தெரியாமல் போயிற்று ஏதாவது அபச்சாரமாக நான் பேசியிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றான் மன்னித்து விடுகிறேன் தம்பி ஆனால் இப்போது எனக்கு ஒரு உதவி செய்வாயா சொல்லு தாங்கள் கேட்கும் உதவி என்னால் செய்ய முடியாது என்றுதான் சொன்னேனே நீங்களும் ஒப்புக்கொண்டீர்களே இது வேறொரு விஷயம் ஒரு சீட்டு கொடுக்கிறேன் கடம்பூர் அரண்மனையில் நீ தங்கினால் தக்க சமயம் பார்த்து ஒருவரிடம் அதை கொடுக்க வேண்டும் யாரிடம் பழுவீட்டரையரின் யானைக்கு பின்னால் மூடு பல்லக்கில் சென்றாலே அந்த பெண்மணியிடம் நம்பியலே என்னை யார் என்று நினைத்தீர்கள் இம்மாதிரி வேலைக்கெல்லாம் நான்தான் தான் அகப்பட்டேன் தங்களைத் தவிர வேறு யாராவது தகை வார்த்தை என்னிடம் சொல்லியிருந்தால் தம்பி படபடப்பு வேண்டாம் உன்னால் முடியாது என்றால் மகாராஜனாக போய் ஆனால் எனக்கு மட்டும் இந்த உதவியை நீ செய்திருந்தாள் ஏதாவது ஒரு சமயத்தில் உனக்கும் என் உதவி பயன்பட்டிருக்கும் பாதகமில்லை போய் வா வந்தியத்தேவன் பிறகு அங்கே ஒரு கணம் கூட நிற்கவில்லை குதிரை மீது தாவி ஏறி விரைவாக கடம்பூரை நோக்கிச் சென்றான் கல்கியின் பொன்னியின் செல்வன்